நான் உடனே சொல்றேனா? ஏய் உடனே உட்காந்து சொல்றேன். மணி பூஜை மாட்டேவா? பூஜை மாட்டேவா? ஹலோ ஒன்று ரெண்டு மூணு. அப்பைய கூறல் கொடுக்க அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து காத்தான்.
அபய குரல் கொடுத்து இந்த நேரம் ஓட்டி வர்ற சமயபுரத்து ஆத்தா. இந்த நருண்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடு ஆத்தா. இந்த நருண்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடு ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓட்டி வர்ற சமயபுரத்து ஆத்தா. எங்கும் நிறந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுர மாரியம்மா. எங்கும் நிறந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுர மாரியம். அத்தோடி ஆத்தா கத்திருப்பா, அன்பாலே நம்மளே கத்து ரசிப்பா.
அத்தோடு ஆத்தா கத்திருப்பான், அன்பாலே நம்மள பார்த்து நடப்பா.
அத்தோடி ஆத்தா கத்திருப்பாள், அன்பாலே நம்மளே கத்து ரசிப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அதிபர சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபர சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓட்டி வரும் சமயபுரத்து ஆத்தாம்.
அருள்மிகு சொன்னதுக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் காத்தா.
பட்டோடு பட்டாக கட்டக்கனே எங்க பம்ப ஊடுக்கு பொட்டி ஆடக்கனே.
பட்டோடு பட்டாட கட்டக்கனே அந்த பம்பை உரிமை வட்டி ஆடக்கனே.
பட்டோடு பட்டாக கட்டக்கனே எங்க பம்ப ஊடுக்கு பொட்டி ஆடக்கனே. கருமாரி உருமாறி ஆடி வந்து எங்க சமயபுரத்தால கண்டு கொண்டே. கருமாரி உருமாறி ஆடி வந்து எங்க சமயபுரத்தால கண்டு கொண்டே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓட்டி வர்ற சமயபுரத்து ஆத்தாம். இந்த நருண்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடு ஆத்தா.
இந்த நருண்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும்.
ஆத்தா.
பேரன்பு கொண்ட வீழி பேர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலில் காடு சென்று மாலையில் விழ திரும்பும் விவசாய பெருமக்களே, கண்ணை கட்டுப்பாடு சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, அனைவருக்கும் எமது நாடக கலைகள் சார்பாக நன்றி எனது வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி.
கருப்பசாமி அழைப்பு பாடல் கே பிரபு நெருஞ்சிக்குடி பருத்தக்குடி கருப்பர் செல்வம் கல்லம்பட்டி அவர்கள் எனக்காக நூத்தி ஒன்று செல்வங்கள் அன்பளிப்பாக அழைத்துள்ளார்கள். அன்பளிப்பு அழைத்த குடும்பங்கள் எங்கள் நடைகுலை சார்பாக நன்றி எனது வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ
எந்த செயல் தொழினாலும் அந்த அயிலான நாயகி மதுரை ஜில்லாவில் வாழக்கூடிய அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பிறகு கதைக்குள்ள செல்லணும் இல்லையா?
சரி. ஆ சரி. சரி. அம்மா எப்படி?
எப்படி செல்ல வேண்டும்? ஹல் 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 ஹல்.
அண்ணா வாங்க வாங்க. நகரப்பட்டி பட்டி பட்டி ஊர் ஊர் சின்னம்பலம் அவர்கள் என் கே மணிகண்டன் அவர்களுக்கு மலர் மாலை சற்று பெருமைப்படுத்துகிறார். எல்லாருமே கைத்தட்டுக்கப்பா, சோற கைத்தட்டுக்க பாப்பா.
எனக்காக மலர் மாலை கனவித்து அவர்கள் மோகன் அவர்களுக்கு எமது நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றி எனது வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனாலே எப்படி போக வேண்டும்?
எப்படி
ஹல் ஹல் ஹல். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கருந்தா பாச வச்சே ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி,
அவ வாராளே ஊருக்குள்ள,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அவ வந்தாளே தெருக்குள்ள,
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போடு. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கருந்தா பச வச்சே ராசாத்தி, வாராளே ஊருக்குள்ள, வந்தாளே தெருக்குள்ள,
பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போடு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன் வைக்கும் பாச வச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடுகிற திருநாளு, ஒரு பூந்தேறு பூட்டுகிற திருநாளு.
வீராதி வீரனுக்கு ராஜாதி ராஜனுக்கு பூவாக போட்டு வந்த திருநாளு, அவ வாரான போத்தெடுத்து திருநாறு.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடுகிற திருநாளு, ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு. மாறாதே அனுபச்ச மகராசி, மறையாதே என்ன கொண்ட மீனாட்சி. மாறாதே அனுபச்ச மகராசி, மறையாதே என்ன கொண்ட மீனாட்சி. ஊரோடு தேரோடு உறவாகு ஒரு கால், மனசும் மனசும் இழந்தது ஒரு நாள் பிறந்தது பாரு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கருந்தா
பாச வச்ச ராசாத்தி.
கூடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு.
கூடாத வேஷமெல்லாம் போட்டாத சொக்கரது மீனாட்சி கரம் பிடிக்க வளர்ந்தாரு, அவர் தேரோட கரம் பிடிக்க வளர்ந்தாரு.
கூடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு. மறி போக வழிகட்ட துணிஞ்சாரி, மகராசி தன்னை கண்டு பணிஞ்சாரி.
பறிபோடு பரதச மகராசி, பறிபோடு வந்தரச மகராசி.
மறி போக வழிகட்ட துணிஞ்சாரி, மகராசி தன்னை கண்டு பணிஞ்சாரி. ஊர் என்ன பேர் என்ன வேறுபாடு ஆள் என்ன நினைச்சதை முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கருந்தா பாச வச்ச ராசாத்தி.
ஊரான ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
வாரார தெருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள பூமால தோள் மீது போடு, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியரு சொக்கருந்தா பாச வச்ச ராசா, வராளி ஊருக்குள்ள வந்தாளே தெருக்குள்ள பூமால தோள் மீது போடு, பல்லாக்கு குதிரையில பாண்டியரு சக்கரிந்த பாச வச்சு ராசாத்தி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி ராசாத்தி. காளையார் கோவில் விமல்ராஜ் அண்ணன் அவர்கள் இது மட்டும் தான் கொடுத்தாரு. அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொல்லலை. காளையார் கோவில் விமல்ராஜன் மட்டும் பேர் மட்டும் அட்டை கொடுத்தாரு. இவரங்க மேடையில் என் கே மணிகண்டன் நகரப்பட்டியை சேர்ந்த அண்ணன் அவர்களுக்கு இந்த அட்டை மட்டும் காளையார் கோவில் விமல்ராஜ் அண்ணன் இந்த அட்டை மட்டும் அன்பளிப்பாக அளித்துள்ளார். அவர்களுக்கு எங்களது கோவில்பட்டி டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் அவரது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம், காளையார் கோவில் விமல்ராஜன் அவர்கள் இந்த அட்டையை மட்டும் இவ்வரங்க மேடையிலேயே சேதுபதியாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் என் கே மணிகண்டன் அவர்களுக்கு இந்த அட்டை மட்டும் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
அது மட்டும் இல்லாமல் இங்கு சிறந்த முறையில் ஒளியின் மொழி அமைத்து கொடுத்திருப்பது ஸ்ரீ ஆண்டவர் கஞ்சநாயக்கப்பட்டி டிஜே ஆடியோஸ் நல்லுங்களுக்கு எமது நாடக கலைகள் சார்பாக நன்றி எழுத வணக்கம் வணக்கம் வணக்கம். அது மட்டும் இல்லாமல் சொக்கநாதப்பட்டியை சேர்ந்த சத்திய ஆடியோஸ் அவர்கள் எனக்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அழைத்துள்ளார்கள்.
சரி, ஆ
அன்பளிப்பு அழைத்த நல்லுங்களுக்கு எமது நாடக கலைகள் சார்பாக நன்றி எழுத வணக்கம் வணக்கம்.
போடுறா, வாங்கிக்க வாங்கிக்க, இந்த அம்மா சீட்டை வாங்கிக்க. இந்த அன்பளிப்பு கொடுக்குறவங்களுக்குல ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த பத்து ரூபா இருபது ரூபா தாழ்வுல தர வேண்டாம். ஒரே தாளை பச்சை தாளை கொடுங்க. அந்த நகரப்பட்டி வளைவுல இப்போ இரநூறுவா வாங்குறாங்க. கோச்சிக்காமல் ஒரே தலை பச்சை தலை கொடுத்துருக்குறோமா. ஆ இந்த ஆரஞ்சு தாரெலாம் ஏற்றுக்கிறோம், இரநூறுவா தாளெலாம் ஏற்றுக்கிறோம், நூறுரூவா தாள் கூட பரவாயில்ல. ரெண்டு தாள் வந்தால் கூட நான் அந்த நகரப்பட்டி வளைவில் கொடுத்து வாங்கிக்கல.
எனக்காக அன்பளிப்பு அளித்த எனது ஆயாவுக்கும் எனது குழந்தையாமார்களுக்கும் எமது நாடக கலைகள் சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம்.
ஆ இவர் எங்க மேடையிலேயே சேதுபதியாக நடித்து கொண்டிருக்கக்கூடிய என் கே நகரப்பட்டி மணி தம்பி அவர்களுக்கு அன்பளிப்பு அளித்த மணி தம்பியோட குழந்தையாமார்கள் அனைத்து சகோதரி அவர்களுக்கும் ஆயாமார்கள் அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாக நன்றி, நன்றி கருத வணக்கம்.
பாட்டில் எடுத்தாச்சுடா, எடுத்தாச்சுடா, பாட்டு எடுத்தாச்சுடா, பாட்டு எடுத்தாச்சுடா, புது கேள்வி வர்றோம்.
கீத்த கீந்தாத கீந்தாத அது வேணாண்டா, கீந்தாதனான்னு சொன்னேன்.
மனோஜ் அராலே எப்படி போக வேண்டும்?
எப்படி எப்படி எப்படி
ஹால்
நானும் கத்துக்கிறேன், போடு, நானும் கத்துக்கிறேன்.
எங்கும் புகழ் துவங்க இன்று நான நான் துவங்க அன்னையானே சுந்தரியே யான தங்கமே பறக்க விட்டு தேடலாமோ சூரியனை காணுமே எங்க புகழ்த்துவங்க இன்று நானு நாத்துவங்க, எங்க புகழ்
எங்கும் புகழுவங்க இங்கு நானும் நாண்டுவங்க.
அன்னையானே சுந்தரியே யான தங்கமே, பறக்க விட்டு தேடலாமோ சூரியனை காணுமே,
பறக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணோமே.
பறக்க விட்டு தேடலாமோ சூரியனை காணுமே.
பறக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணோமே.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய், பள்ளிக்கூடம் படிக்க
பள்ளிக்கூடம் படிக்க வைத்த பகுசாக துடையிருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய். பட்டோ பெறாமலே யான தங்கமே, பாதியிலே பறந்துட்டு ரத்தினமே கண்ணம்மா,
பாதையிலே பறந்துட்டு ரத்தினமே பொன்னம்மா.
பாதியிலே பறந்துட்டு ரத்தினமே கண்ணம்மா.
பாதையிலே பறந்துட்டு ரத்தினமே பொன்னம்மா.
கையை பிடித்து கொண்டு கதை கதையா நீ உரைத்தாய்,
கையை பிடித்து கொண்டு கதை கதையாதிடம் உரைத்தாய்.
கையை பிடித்து கொண்டு கதை கதையா நீ உரைத்தாய். கதை சொல்லி முடிக்கும் முன்னே தங்கமே பாதியிலே பறந்துட்டு ரத்தினமே கண்ணம்மா.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே நான தங்கமே கண்ணீர் கடலில் கலந்து விட்டேன் ரத்தினமே கண்ணம்மா.
எங்கு புகழ்த்துவங்க இன்று நாடு நாத்துவங்க, எங்கு
எங்கும் புகழுவங்க இங்கு நானும் நாண்டுவங்க.
அன்னையானே சுந்தரியே யான தங்கம்மா, பறக்க விட்டு தேடலாமோ சூரியனை காணுமே.
அன்னையான சுந்தரியே ரத்தினமே பொன்னம்மா.
கொலுசு தினிக்கு காட்டி
ஏய், இந்தா இந்தா இந்தா.
சலக்கு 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 கொலுசு தினிக்கு காட்டி குழந்தையாக இணையழுத்தாய், கொலுசு தினிக்கு காட்டி குழந்தையாக குழந்தையாக இணையழுத்தாய்.
ஆஹா, கொலுசு காட்டி குழந்தையாக என்னை இளையத்தாய்.
தங்கமே வள வரக்கான நேரத்தினவ கண்ணம்மா,
போனவள வரக்கடவே ரத்தினமே பொன்னம்மா.
போனவள வரக்கான நேரத்தினவ கண்ணம்மா.
அடி போனவள வரக்கடவே ரத்தினமே பொன்னம்மா.
சாப்பிட்டு கையொலிகி சொல்லிட்டு போறேன்னு
சாப்பிட்டு கைகழுவே சந்தைக்கு தான் போய் வரன்னு.
சொல்லிப்பட்டு போனிகடி யான தங்கமே, போனவள வரக்கான நேரத்தினவே கண்ணம்மா,
அடி போனவள வரக்கடவே ரத்தினமே பொன்னம்மா.
போனவள வரக்கான நேரத்தினவே கண்ணம்மா.
அடி போனவளே வரக்கடவே ரத்தினமே பொன்னம்மா.
எங்க புகழ்த்துவங்க என்று நானு நத்துவங்க, எங்க புகழ்த்துவங்க என்று நானு நத்துவங்க. அணையாடு சுந்தரிகே தன தங்கமா தங்க விட்டு தங்கலாம சுனில காணுமே, தங்க விட்டு தங்கலாம சுனில காணுமே. மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை ஆனைமலை ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி அருகாமையில் இருக்கும் சித்தாம்பட்டி எனது ஊராகும்.
சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஆ.
எனது வீரோ சேதுபதி தேவர், என் மனைவி பேரோ செம்பாயி.
சரி. சரி. ஆ.
எங்களுக்கோ சிகாலாக பிள்ளை இல்லை.
ஆ. சரி.
பிள்ளை இல்லை காரணத்தினால் ஊர் மக்கள் அனைவரும் பிள்ளை இல்லா மாவாவி என்று ஏசினார்கள், பேசினார்கள்.
ஆ. சரி. சரி.
பொண்டாட்டி மாசமா இருக்கா கேள்விப்பட்டு.
அண்ணே, பிள்ளை இல்லாம ஏறாத கொலை இல்லை, ஏறாத வாசல் இல்லை.
அண்ணே அண்ணே.
டேய், வீட்டுல இடம் இல்லையா?
அட
வீட்டுல இடம் இல்லையா?
அண்ணே, வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து சில மாதங்களுக்கு பின் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
அண்ணே. ஆ. ஆ. சரி. சரி.
அந்த ஆண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்த நாளே அந்த ஆண் குழந்தைக்கு வெள்ளைச்சாமியில பேனாம சொட்டு வளர்த்துகின்றோம்.
ஆ. ஆ. சரி. சரி. அண்ணே, வெள்ளிக்கிழமை பிறந்தனால வெள்ளச்சாமின்னு பிறந்து பேர் வச்சுக்க. சனிக்கிழமை பிறந்திருந்தீங்க என்ன பிறந்து?
அது ஏகே பெரியசாமி தான் கேட்கணும்.
ஏகே பெரியசாமி கேட்கணுமா?
திங்கக்கிழமை பிறந்தா ஓ திங்களே அப்படின்னு.
அண்ணே, என் மகனை கூட்டியாந்திருக்கேன்.
ஆ.
அவன் நான் அஞ்சு அடி பாஞ்சா அவன் எத்தனை அடி பாய்வேன்?
ஆ. அவர் பதினாறு முப்பத்தி ரெண்டு அடி பாய்வார் அவர்.
அண்ணே,
ஆ.
குட்டி மணியா?
ஆ வாங்கினாங்கிட்டு வாங்கினாங்கிட்டு.
குட்டி மணியா? ஏய்.
அண்ணே சொல்ற பேர் சொல்லி பொண்ணு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை விக்கி பிரதர்ஸ்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை விக்கி பிரதர்ஸ் அவர்கள் இவரங்க மேடையிலே சேதுபதியாக நடித்திருக்க கொண்டிருக்கக்கூடிய இவரை சேர்ந்த நகரப்பட்டியை சேர்ந்த என் கே மணிகண்டன்.